Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ரீசெண்டாக மாடித்தோட்டம் வச்சுருக்கவங்களுக்காக ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து நான் கலந்துக்கிட்டேன். எனக்கு போனது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கொஞ்சம் அப்படியே பாருங்களேன் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேளுங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
இது ஒரு பெரிய இயக்கமாக அங்கே வளர்ந்துருக்கிறது பார்த்து மகிழ்ச்சியாக இருக்குது. நான் பெரும்பாலும் சிறு குறு விவசாயிகளோட அல்லது இயற்கை விவசாயிகளோட தான் கிராமப்புறங்களில் வேலை செஞ்சுட்டு வரேன். பொதுவாக இந்த மாடித்தோட்டம் என்பது இங்கே ஒரு பெரிய அளவில் பல நகரங்களில் வளர்ந்துருக்கு. குறிப்பாக சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர் போன்ற இடங்கள்ல. இதனுடைய தோற்றுவாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கியூபாவில் தான் இது ரொம்ப பெருசாக தொடங்குது. முத முதல்ல கியூபா நாட்டில் தான் இந்த நகரிய பண்ணையம், அர்பன் ஃபார்மிங் அல்லது வந்து மாடித்தோட்டம் அல்லது வீட்டு தோட்டம் அப்படிங்கிறது. அதுக்கு முன்னாடி நம்முடைய கிராமங்களில் சின்ன சின்ன புழக்கடை தோட்டம் சொல்லி வீட்டுக்கு பின்னாடி.
எப்படி சூப்பரில் மாடித்தோட்டம் எதுக்கு வைக்கணும், மாடித்தோட்டம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே உருவாக்கப்பட்டது, அதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்களே. உங்களை மாதிரியே நானும் ரொம்ப ஆர்வமாக கேட்டுக்கிட்டே இருந்தேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. லாஸ்ட் இயரை விட இந்த வருஷம் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. ஏகப்பட்ட கூட்டம் வந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணிக்கிட்டோம், ஒருத்தர் ஒருத்தர் நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டோம். முதல் முதல்ல வந்து நம்ம சென்னை மாடி தோட்டத்துக்கான லோகோ கூட ஒன்று வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை வந்து எல்லாருமே திறந்து வச்சுருந்தாங்க. அந்த தருணம் வந்து ரொம்ப மறக்க முடியாத தருணமாக இருந்தது. நல்லா இருந்தது. பரவாயில்ல, நம்மளும் இந்த டீமில் ஒரு ஆளாக இருக்கோம்னு நினைக்கிறத நினச்சாவே ஒரு பெருமையாக இருக்குது.
சென்னை மாடித்தோட்ட நண்பர்கள் குழுவுடைய லோகோ, நம் குடும்ப லோகோ.
இந்த லோகோ ரெடி பண்ணுறதுக்கு அப்புறம் இந்த மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு நிறைய பேர் நிறைய சப்போர்ட்டிவாக இருந்து அவங்களோட ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க.
நன்றி நன்றிப்பா.
அவங்க எல்லாருக்குமே உங்களோட சார்பாக நான் வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு மீட்டிங் சும்மா அரேஞ்ச் பண்ணுறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஒரு இடத்த சூஸ் பண்ணி அங்கே எல்லாரையும் வர வச்சு கேதர் பண்ணி ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ண எத்தனையோ நல்ல உள்ளங்கள் அங்கே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் thanks சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே சார், தயவு செஞ்சு இப்ப எடுக்காதீங்க சார், ப்ளீஸ் ப்ளீஸ்.
கொஞ்சம் உழைப்பு வந்து நம்ம கண்ணு முன்னாடியே நிற்கிது. ஏன்னா இவ்வளோ செடிகள் முன்னாடி நிற்கிது. இது இல்லாமல் விதை நிறைய பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே. இதில் ஒரு சிலது தான் கிழங்கா இருக்கு. ஏன்னா நம்ம நான் வந்து கிழங்கு சேகரிக்கிறேன். ஏன்னா ஒரு சில கிழங்கு மட்டும்தான் நம்ம உணவாக எடுத்துருந்துருக்கோம். இப்போ வந்து பெருசாக ஒரு சிலர்லாம் எல்லாமே தேட ஆரம்பிச்சிட்டாங்க, கிழங்கை பத்தி தேட ஆரம்பிச்சிருக்காங்க.
முக்கியமாக மாடித்தோட்டம் வச்சுருக்கவங்க வந்து அவங்கக்கிட்ட இருக்க விதைகளாக இருக்கட்டும், செடிங்களோட கட்டிங்ஸாக இருக்கட்டும், என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க.
அப்படி நம்ம
இந்த ஷேரிங்காக தான் இந்த மீட்டிங்கே. ஏன் சொல்கிறேன்னா நிறைய விஷயம் சொல்லி கொடுத்தாங்க. மெயினாக வந்து இப்போ என்கிட்ட ஒரு நாட்டு ரகம் இருக்கா, அதை வந்து எல்லார்கிட்டேயும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி ஒரு காமனாக ஒரு பிளேஸை சூஸ் பண்ணி அங்கே வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். என்கிட்ட இல்லாத அவங்க கொடுத்தாங்க, அவங்கக்கிட்ட இல்லாத நாங்கள் கொடுத்தோம். இந்த மாதிரி வாங்கிக்கிட்டோம். சில ரகங்கள்லாம் கேட்கவே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. தக்காளி விதையாக இருக்கட்டும், கத்திரிக்காய் விதையாக இருக்கட்டும், இவ்வளோ வெரைட்டி இருக்கா, வெண்டைக்காயில் கூட அவ்வளோ வெரைட்டி இருக்கா அப்படின்னு அவங்க ஒன்று ஒன்றா சொல்லும் போது கேட்க கேட்க இன்னும் நம்ம நிறைய கற்றுக்கணும், நிறைய படிக்கணும், நிறைய புது விதைகளை போட்டு அந்த நாட்டு ரக விதையெல்லாம் மீட்டெடுக்கணுன்ற ஆர்வம் வந்து எனக்கு வந்துச்சு. உங்களுக்கும் கண்டிப்பாக இதை வந்து பார்க்க பார்க்க நிறைய வரும்னு நினைக்கிறேன். நிறைய நாட்டு ரக விதைகள் வந்து அழிஞ்சு போகிற தருணத்தில் இருக்குது. அதெல்லாம் மீட்டெடுக்கிற முயற்சியில் ஒரு குரூப்பே போராடிட்டு இருக்கு. அதில் ஒரு சின்ன பங்கு நம்மள்தும் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. கண்டிப்பாக இனி வரும் நாட்களில் வந்து அதற்கான முயற்சியில் நான் ஈடுபடுவேன்னு நினைக்கிறேன்.
கலெக்ட் பண்ணியிருக்கேன். முந்நூறு வகையான கிழங்கு நான் பார்த்துருக்கேன். எவ்வளவு கலெக்ட் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம இதெல்லாம் தொலைச்சிட்டு மருத்துவமனைக்கு போய் சேர்றோம். ஏன்னா இப்ப நீங்க நார்மலா ஒரு சின்ன குழந்தை பிறந்த உடனே கையில ஒரு கிழங்கு கட்டுவாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா பிள்ளை வளர்த்தி வசம்புன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எல்லாமே போயிடுச்சு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சக்கரவள்ளி. ஆஹ் பிள்ளை வளர்த்தி எதுக்கு கட்டுறாங்கன்னா நம்ம ஜீரணமாகாம இருந்தா அது வந்து அந்த குழந்தை கையில கட்டும் போது நீ அதுக்கு குழந்தை வந்து கடிக்கும். அன்னைக்கு வந்து அந்த ஜீரணம் ஆகிறதுக்கு அந்த பிள்ளை வளர்த்தி வசம்பு வந்து தேவைப்படும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இங்க வச்சிருக்காங்க ஆரோரூட்னு சொல்லி கூவை கிழங்கு, கரவட்டி கிழங்கு. இதை வந்து ஜீரணம் அதிகமாச்சுன்னா பேதியாச்சுன்னா இந்த கிழங்கு கொடுப்பாங்க. அப்ப வந்து கிழங்கு வந்து ஒரு மனுஷனுக்கு முன்னாடி இருந்தா எவ்வளவு முக்கியமா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் இதுல இருந்து. ஆஹ் இதுல வந்து இதெல்லாமே மேக்சிமம் ஆறு மாசம் எட்டு எட்டு மாசம் ஆகும். இந்த வெத்தலை வள்ளியில ஒரு சில ரகங்கள் இருக்கு. இப்ப எல்லாமே தேடுறது இந்த பர்பிள் யாம் தேடுவீங்க. அதை விட தாண்டியுமே இன்னும் சுவையான கிழங்குகள் நிறைய இருக்கு. இந்த தூண் தூண் வெத்தலை வள்ளின்னு சொல்லுவாங்க, அதிகமா சுவையா இருக்கிறது அதுதான். இன்னொன்னு பாத்தீங்கன்னா பிரியாணி வாசனை வரக்கூடிய ஒரு வெத்தலை வள்ளி இருக்கு. நீங்க அதெல்லாமே இன்னும் தேடலாம். ஆஹ் அப்புறம் ஆஹ் கிட்டத்தட்ட வெத்தலை வள்ளியில மட்டும் மட்டுமே ஒரு எண்பது ரகமான வெத்தலை வள்ளியை நான் பார்த்திருக்கேன். ஆனா நம்ம தேடுறது அதிகபட்சம் பர்பிள் யாம் மட்டும்தான் அதிகமா தேடுறோம். நீங்க உங்க ஒவ்வொரு என்ன உணவு செய்யறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கிழங்குகள் நிறைய இருக்கு. அப்புறம் மரவள்ளி நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னா அதுல ஒரு டெக்னிக் ஈஸியா சொல்லலாம். ஏன்னா வந்து சிலர் வைப்பாங்க, சரியா கிழங்கு வைக்காது அப்படின்னுவாங்க. மரவள்ளிக்கு அதிகமா என்னன்னா வெயில் தேவைப்படும். அதுல இன்னொரு டெக்னிக் இருக்கு. நீங்க வந்து ரெண்டு லேயரா அது கிழங்கு வளர்க்கலாம். நீங்க நார்மலா கட் பண்ணி வைக்கும் போது கீழே அந்த கட் பண்ண இடத்துல இருந்து ஒரு லே வேர் வரும். வேர் பிடிச்சுதான் ஒரு கிழங்கு வைக்கும். அப்ப என்னன்னா அந்த கிழங்கு மேல ஒரு ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சுல திரும்ப அந்த தோல் மட்டும் எடுத்துட்டு திரும்ப நட்டுட்டீங்க அப்படின்னா நடும்போதே ஒரு அதாவது அந்த கிழங்குல இருந்து மேல ஒரு தோல் மட்டும் கட் பண்ணி எடுத்து நட்டீங்கன்னா கீழேயுமே கிழங்கு வைக்கும், மேல ஒரு கிழங்கு வைக்கும். அப்போ வந்து ஈல்டு அதிகமாகும். நீங்க வந்து இந்த மரவள்ளியில இந்த டெக்னிக் யூஸ் பண்ணலாம். சக்கரவள்ளி சக்கரவள்ளி நாலு மாசம் தான் புரோட்டா ஸ்லிப் நடுவாங்க. சிலர் என்னன்னா சக்கரவள்ளி நட்டுட்டு கிழங்கே வைக்க மாட்டேது அப்படின்னுவாங்க. ஏன்னா அதுல நிறைய புரோட்டீன்ஸ் வகையும் இருக்கு. கரெக்டான சீசன் தானே புரோட்டாசி வந்து தை வகையும் நடலாம். இதுல நாற்றங்கள் நிறைய இருக்கு. ஆனா இப்ப தேடுறது பாத்தீங்கன்னா இந்த பீட்ரூட் சக்கரவள்ளின்னு, அது பீட்ரூட் அப்புறம் கேரட் கலர், இந்த ரெண்டு தான் அதிகமா தேடுறீங்க. அதை தாண்டி சிந்தாமணின்னு சொல்லி ஒரு அழகா இருக்கு. நீங்க அவிக்கும் போது வந்து மஞ்சள் கலர் இருக்கும். அது மானாவாரியா வரக்கூடிய ஒரு கிழங்கு. நீங்க அது பச்சையா சாப்பிடும் போது அவ்வளோ சுவையா இருக்கும். அப்ப அந்த மாதிரி கிழங்குலாம் இன்னும் தேடி கண்டுபிடிச்சி பண்ணலாம். சக்கரவள்ளியிலுமே நீங்க அதிகமா ஈல்டு எடுக்கணும்னா சின்ன சின்ன கட்டிங்கா வைக்காம ஒரு தொட்டி வைக்கிறீங்கன்னா அந்த தொட்டிலே அந்த சுத்தி கிழங்கு, அதாவது இந்த ஒரு கொடி இருக்குன்னா ஃபுல்லா சுத்திட்டு அங்கங்க மண்ணு வச்சீங்கன்னா அங்க எங்கெல்லாம் வேர் வைக்கிறதோ அங்கெல்லாம் வந்து கிழங்கு வைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி நிறைய டெக்னிக் இருக்கு. இதை பத்தி என்னால தேடுங்க. நன்றி. ஆஹ் அண்ணன் மாகாளி கிழங்கு பத்தி கேட்டிருக்காரு. மாகாளி கிழங்கு என்னன்னா இந்த பக்கம் அதிகமா மயிலாப்பூர் இந்த பக்கம் தான் கிடைக்கும். அதுவுமே சீசன் தான். ஆஹ் என்னன்னா அது வந்து காட்டுல விளைய விளையக்கூடியது. ஆஹ் கொடியா போகும், செடி வந்து கொடியா போகும், விதை விழுந்து முளைக்கும். அதாவது கிழங்கு நம்ம பொறுத்த வரைக்கும் கிழங்கு விதை கிழங்கு வச்சா மட்டும்தான் ஆஹ் ஆஹ் வே- விதைன்னு சொல்லுவோம். அப்படி இல்லாம கிழங்குல வந்து மூணா பிரிக்கலாம். அதாவது விதை, சாரி கிழங்கு, அப்புறம் வந்து விதை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குச்சி. இதெல்லாமே குச்சின்னா சக்கரவள்ளி, மரவள்ளி எல்லாமே குச்சி. ஆஹ் விதை கிழங்குன்னு பாத்தீங்கன்னா இக்காமான்னு சொல்லி ஒரு கிழங்கு இருக்கு, மெக்சிகன் டர்னிப். அது வந்து விதையா போட்டா வரும். மாகாளி கிழங்குமே அதே தான்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
அடுத்ததாக ரீனா கூடுவாஞ்சேரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அடுத்ததாக நம்மளுடைய சொல்லுங்க
மக்கள்
சொல்லுங்க.
நம் சென்னை மாடி தோட்ட வைத்திருக்கிற அனைவருக்கும் நமக்கு ஒரு ஊக்கமூட்டும் வகையில் நம்மளெல்லாம் வந்து என்ன சொல்றது, நம்ம வச்சுக்கிறத நாலு பேரும் தெரிய தெரிஞ்சு இன்னைக்கு இவ்வளவு பேர் மக்கள் வந்திருக்காங்கன்னா அதுக்கு மக்கள் டிவி வந்து நமக்கு பெரும் பங்காற்றுகிறாங்க. அவங்களை நம்ம சிறப்பித்து எங்க வாங்க பிரதர் வரவேற்கின்றோம்.
வாங்க வாங்க. நீங்க சால்வ் எடுங்க, நீங்க வாங்க. எல்லாம் கிளாப் பண்ணுங்க. நாளைக்கு உங்களுடைய மாடி தோட்டமும் டிவில வரணும், அதை எல்லாருமே பார்க்கணும், சிறப்பா செய்யணும்.